91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு நிறைய வளர்ந்திருக்கு இல்லையா? அதற்கு அன்றைக்கே அடித்தளம் போட்டவர், இங்க குலக்கல்வி திட்டத்தை ஒழிச்சவர், பல்வேறு அணைகளை கட்டியவர், அதன் மூலமாக விவசாயம் வளர்ந்தது. அப்புறம் இன்னொரு பக்கம் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர், இலவச கல்வி, இலவச உணவு அப்படின்னு அவர் முன்னெடுத்த இந்த 5 அம்சங்களும் தான் தமிழ்நாட்டை 50 ஆண்டு கடந்தும் அற்புதமா கொண்டு போயிட்டு இருக்கு. புரிஞ்சிருப்பீங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஜூலை 15ஆம் தேதி இன்றைக்கு அவருடைய இனிய பிறந்த நாளும் கூட. அவரு ஒரு ரோல் மாடல் தாங்க, நல்ல அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு. சரி, சமகால அரசியல் பக்கம் திரும்புவோம். ஒரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு mkstalin முதலமைச்சர். இன்னொரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு களம் அமைத்தல், களத்துக்கு போறது, இன்னொரு பக்கம் களையெடுப்பு அப்படின்னு சில ஆக்ஷன்கள்ல இறங்கியிருக்காரு. தஞ்சாவூர்ல கல்யாண சுந்தரம் எஸ்கேன்னு அழைக்கப்படுகின்ற முக்கியமான ஒரு தளபதி, டெல்டா தளபதின்லாம் சொல்லுவாங்க, அவரை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புதிதாக அன்பழகன், சாக்கோட்டை அன்பழகனை அங்க நியமிச்சிருக்காங்க. என்ன நடந்தது? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, எங்களால முடியலைங்க, நாங்க தள்ளாடிக்கிட்டு இருக்கோம், ஆனா துறை மட்டும் நல்லா ஸ்டெடியா இருக்கு, தள்ளாட வைக்கும் துறை. புரிஞ்சிருப்பீங்க. அந்த வளமான துறையில 6% கமிஷன் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்களாமா அந்த முக்கியமான ஒரு தியாகி டீமு. ஸோ ஃபீலிங்ல இருந்துட்டு இருக்காங்க அந்த பின்னணி. ஏன்னா தேர்தல் நேரம் அப்படிங்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாகவே ஒருத்தர் Vijay உடன் நெருங்குகிறாரா, புரிஞ்சிருப்பீங்க. சஸ்பென்ஸ் வச்சவர் OPS. அவங்களுடைய திட்டம் என்ன? இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு. ஸ்டாலின் போடும் மார்க், புது யுத்தம், பதறும் மந்திரிகள். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய இனிய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி இன்றிலிருந்து சிதம்பரத்திலிருந்து உங்களுடன் ஸ்டாலின் என்கிற புதிய திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின்க. அதாவது மக்கள் தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அரசாங்கம் நடத்துகின்ற இந்த முகாம்கள்ல போய் பதிவு செய்யலாம், மனு கொடுக்கலாம், அவை எல்லாமே விரைவில் தீர்வுக்கு கொண்டு வரப்படும். இதுதான் இந்த திட்டத்துடைய அடிப்படைங்க. நவம்பர் 30ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 196 முகாம்கள் நடக்க இருக்கு அப்படின்னும் இதை தொடங்கி வச்சிருக்காருங்க. ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு அரசு அலுவலகங்கள்ல மக்கள் காத்துட்டு இருந்த அந்த காலெல்லாம் போட்டுங்க. இனிமே அப்படி நீங்க அலைய வேண்டியதில்ல. இந்த முகாம், இந்த திட்டம் உங்களுக்கான திட்டம் அப்படின்லாம் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல உங்களுடன் ஸ்டாலின் கிடையாது, பொய்களுடன் ஸ்டாலின், பொய்யா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு அதிமுக, குறிப்பா முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அட்டாக் செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் கூட அந்த பரப்புரை பயணத்துல அவருடைய மாப்பிள்ளை தான் எல்லாத்தையும் புதுசு புதுசா பேர் வச்சுக்கிட்டு இருக்காரு, மாமா இந்தாங்க மாமா அப்படின்னு அந்த பாடி லாங்குவேஜோட சொல்றாரு. ஒன்னும் கிடையாது, மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. அதே நேரத்துல இந்த திட்டம் தேர்தலுக்கு உதவும் அப்படின்னு கணக்கு போடவும் தவறல அறிவாலய தலைமை. எப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த திட்டம் இருக்கு இல்லையா, 1000 ரூபாய் உரிமை தொகை, அதற்கான அந்த விடுபட்டது உள்ளிட்ட எல்லா விஷயங்களும், அந்த படிவங்கள் பூர்த்தி செய்வது உள்ளிட்ட எல்லாமே இந்த திட்டத்தின் மூலமாக செயல்பாட்டுக்கும் வரும். அப்ப நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பதிவு செஞ்சது போல கலைஞர் உரிமை தொகை, இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை பெறுவதற்காகவே பலரும் முயற்சி செய்வாங்க, அதற்கான விண்ணப்பங்களை பதிவு செய்வாங்க. அதன் மூலமாக ஒரு வாக்காளர்களை டெபாசிட் செஞ்ச மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமா அனைவருக்குமே கிடைக்கும் அப்படின்னும், அடுத்த ஆண்டு அந்த தொகையை கூடுதலாக உயர்த்தி கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் இன்னொரு பக்கம் பரப்புரைகள் இருக்கு. அப்புறம் கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, இந்த அரசாங்கமும் நேரடியா மக்களை சந்திக்கும் அப்படின்னும் அது ஒரு பாசிட்டிவான இமேஜை உருவாக்கும் அப்படின்னும் கணக்கு போட்டிருக்காரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின்ங்க. அதனாலதான் ஒரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக மக்களை சந்திக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடு என்பதன் மூலமாகவும் மக்களை சந்திக்கிறாங்க. 45 நாட்கள் 1 கோடி வீடுகள், 2 கோடி உறுப்பினர்கள், இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்பதற்கான டார்கெட்டுங்க DMK உடைய லீடர் வகுத்து கொடுத்திருக்காரு. என்னென்னலாம் யாருக்கிட்ட போய் எப்படி பேசுறாங்க, அவங்களுடைய அனுமதியை பெற்று அந்த வீட்டுல அந்த ஸ்டிக்கர் ஒட்டுவது உள்ளிட்ட, அதாவது அவங்க கிட்ட அரசாங்கத்துடைய திட்டங்களை கொண்டு போவது, கேன்வாஸ் பண்றது, இப்படி பல விஷயங்களும் அவை எல்லாமே நிறைய கேள்விகளாக போடப்பட்டு அந்த கேள்விகள் எல்லாமே தனியா ஒரு ஆப் மூலமாக அந்த டேட்டாக்கள்லாம் சேகரிக்கப்படுது. அது நேரடியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கும் போகுது. யார் தப்பு செஞ்சிருந்தாலும் அங்கிருந்தே நோட்டீஸ் பண்ணிடுறாரு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சில இடங்கள்ல மொத்தமா மொபைல் நம்பர்லாம் வாங்கிட்டு அவங்களுடைய சோர்சஸ் மூலமாக எப்படி ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் டிக் அடிப்பாங்களே சிலர்லாம் சர்வேல, அந்த மாதிரி இவங்களே வந்து சந்திச்ச மாதிரி கணக்கு காட்டுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே அவருடைய கவனத்துக்கு போயிடுச்சு. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு பெரேட் எடுத்துட்டாரு. ஒழுங்கா வேலை பார்க்கணும், ஒவ்வொரு குடும்பத்தினர்கிட்டையும் நேரடியா போய் பேசணும், அந்த மின்ட் நோட்ஸ் எல்லாமே எனக்கு வந்துட்டு என்னுடைய டேபிளுக்கு வரணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காரு. பொறுப்பு மந்திரிகள், மண்டல பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் இதே வார்னிங் தாங்க. கண்டிப்பு இப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பாராட்டவும் தவறல. தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலேயே 54,310 புதிய உறுப்பினர்கள், 30,975 குடும்பங்களை DMKல இணைத்து முதலிடத்துல இருக்கு திருச்சூழி சட்டப்பேரவை தொகுதி அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர், பொறுப்பு அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவருக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காரு. இதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான போட்டியை உருவாக்கியிருக்காரு. அதாவது ஒவ்வொருத்தருடைய அமைச்சர்களுடைய அந்த மார்க்கும் போட்டுட்டு வராரு, எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் கண்காணிச்சுட்டு வராங்க. அவங்களும் தனியா மார்க் போட்டுட்டு இருக்காங்க. அப்ரைசல்ல பண்ணுவாங்களே அந்த மாதிரி மார்க் போட்டுட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்குறப்ப இந்த மார்க் ஷீட்டு ரிப்போர்ட் கார்டை வச்சு தான் யாருக்கு சீட்டு வழங்கலாம், யாருக்கு வழங்க வேணாம் அப்படின்னும் சில முடிவுகள்லாம் எடுக்க போறாங்க அப்படின்னும் இந்த தகவலும் எல்லோருக்கும் பரிமாறப்பட்டிருக்கு. அப்ப இந்த பயத்தை வச்சுக்கிட்டாவது ஒழுங்கா வேலை பார்த்து புதிய உறுப்பினர்களை சேர்ப்பாங்க. இன்னொரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக மக்களை நேரடியாக அதிகாரிகளும் சந்தித்து அவங்களுடைய குறைகளையும் தீர்ப்பாங்க. அப்ப கட்சியில உறுப்பினர்களும் சேர்ந்து பலம் வரும், ஆட்சியில மக்களுடைய குறைகளையும் தீர்த்து நல்ல பெயர் வரும். ஒரே கல்லுல 2 மாங்காய், 2026ஐயும் தம் வசமாக்கிடலாம் அப்படிங்கிறது தான் mkstalin அவர்களுடைய ஒரே கணக்கா இருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த சீனியர் லீடர்ஸ். அதே நேரத்துல நலத்திட்டங்களை தேடி மக்கள் வர தேவையில்ல, மக்களை தேடி நலத்திட்டங்கள் வரும் அப்படின்லாம் டிசைன் டிசைனா விளம்பரப்படுத்துறீங்களே, அதுக்கு 4 வருஷம் ஆச்சுங்களா? இத்தனை ஆண்டுகளா எங்க போனீங்க? இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்த நேரத்துல புதுசு புதுசா எப்படி முதல்வன் படத்துல சொல்லுவாங்களே, ஒரு அனுபவம் வாய்ந்தவர், ஒரு இளைஞர், துடிப்பான இளைஞர் அப்படின்னு அமைச்சர்கள்லாம் பிரிச்சு போடுவாரு. அது மாதிரி புதுசு புதுசா நிறைய பேரை நியமிச்சிங்க, நிறைய திட்டங்களை அறிமுகம் செஞ்சீங்க, எல்லாமே பேப்பர் செய்தியா தான் இருக்கு. இப்ப தேர்தல் நெருங்குறப்ப மறுபடியும் உங்களுடன் ஸ்டாலின்னு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு எதிர்கட்சிகளும் விமர்சிக்கிறாங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா 30 நாட்களில் மனுக்களுக்கு தீர்வு அப்படின்னு ஏற்கனவே அரசாணையே போடப்பட்டிருக்குங்க. ஆனா பெரிதாக இது கடைபிடிக்கப்படுறதே இல்லைங்க. சமீபத்துல உயர் நீதிமன்றத்துல கூட அரசாணையின்படி 30 நாட்கள்ல மனுக்களுக்கு தீர்வு காணாவிட்டால் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கைக்கு உத்தரவிடப்படும் அப்படின்னு எச்சரிக்கப்பட்டிருக்குங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதே உத்தரவுக்கு தான் புது ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுடன் ஸ்டாலின்னு கொண்டு வராங்களோ என்னவோ. இப்படி ஸ்டிக்கர் ஒட்டுறதெல்லாம் தேவை கிடையாது. உண்மையிலேயே மக்களுக்கான தீர்வு தான் வேணும். இந்த திட்டத்தையாவது மக்களுக்கு உண்மையான தீர்வு கொடுக்கணும் என்கிற உண்மையான அக்கறையோடு செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறத நவம்பர் மாசம் வரை காத்திருந்து பார்க்கலாங்க அப்படிங்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். பொன்முடி பாணியில் கல்யாண சுந்தரம் அதிரடி காட்டிய ஸ்டாலின், சாக்கோட்டை அன்பழகனுக்கு அடித்த யோகம், இது டெல்டா ஆக்ஷன். எப்படி தன்னுடைய தவறான பேச்சாலேயே தன்னுடைய பதவியை இழந்தாரு முன்னாள் அமைச்சரான திரு பொன்முடி. அவருடைய பாணியிலேயே தன்னுடைய வாயாலேயே கெட்டு போயிருக்காருங்க இவரு அப்படிங்கிறாங்க டெல்டா மாவட்டத்து உடன்பிறப்புகள். வேற யாரும் இல்ல, தஞ்சாவூர் திமுகவுடைய வடக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு கல்யாண சுந்தரம், எஸ்கேன்னு அழைக்கப்படுகின்ற திரு கல்யாண சுந்தரம், அவரை தான் இந்த பதவியிலிருந்து நீக்கிவிட்டு புதிதாக கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினரான திரு சாக்கோட்டை அன்பழகன் அவரை தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளராகவும் நியமிச்சிருக்கு அறிவாலய தலைமை. இதுதான் கும்பகோணம் திமுகவிலேயே பெரிய சலசலப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குங்க. சரி, யாருங்க இந்த கல்யாண சுந்தரம்? நம்முடைய செய்தியாளர் குணசீலன் விரிவாக டிஜிட்டல்ல கட்டுரையும் எழுதியிருக்கார். பின்னணிலாம் விசாரிச்சு என்னன்னாங்க, திமுகவுடைய தளபதி அப்படின்னு டெல்டா மாவட்டங்கள்ல அழைக்கப்படுகின்ற ஒருத்தர் தான் கல்யாண சுந்தரம்ங்க. சின்ன வயசுலயே கட்சி ஈடுபாடு, தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கை ஈடுபாடு, அதனால கல்வி படிப்பெல்லாம் விட்டுட்டு அவரு கட்சியில் ஐக்கியமானாரு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீதான அதீத பாசத்தால கட்சியில் ஐக்கியமாகி மாணவர் அணி, அப்புறம் படிப்படியாக கட்சியிலையும் வளர்ந்தாரு. இங்க தஞ்சாவூர்ல ஒரு அசைக்க முடியாத சக்தியாக கும்பகோணத்துல உருவானாருங்க. அதுக்கப்புறம் தான் திமுக முக்கிய பதவியாக வர்ணிக்கப்படுகின்ற மாவட்ட செயலாளர் பொறுப்பும் அவருக்கு கொடுக்கப்பட்டதுங்க தஞ்சாவூர் வடக்கு. இதன் தொடர்ச்சியாகவே அவரை ராஜ்யசபா எம்பியாகவும் ஆக்கியது திமுகவுடைய தலைமை. அதுவரை ஒரு மாதிரி இருந்தாரு, கொஞ்சம் எளியவர்கள் பக்கத்திலையும் தொண்டர்களுக்காக நிர்வாகிகளுக்காக செயல்படக்கூடியவராகவும் இருந்தவர். பின்னாடி டோட்டல் சேஞ்சுங்க. தனி தர்பார் நடத்துவது, எல்லா இடங்களிலும் தன்னுடைய அதிகாரத்தையும் செலுத்துவது, அதுதான் இன்றைக்கு அவருடைய பதவி பறிப்புக்கும் முக்கியமான காரணம். என்னன்னா, பொன்முடி அவர்கள் பாணியிலேயே அவர் பேசினது ஒரு அரசு விழாவில், அதை அப்படியே வாசிக்கிறேன். எல்லாம் உடனே கிடைத்து விடாது. திருமணம் ஆனால் கூட 10 மாதத்திற்கு பிறகுதான் குழந்தை பிறக்கும். திருமணத்திற்கு முன்போ திருமணம் நடக்கின்ற அன்றே குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அது வேறு விதமாகத்தான் பிறக்கும் அப்படின்னு பேசினதுதான் சர்ச்சையானதுங்க. அப்புறம் பிரஸ் மீட்லயும் கூட துண்டு சீட்ல கேள்விகளை எழுதி கொடுத்து அதை தான் செய்தியாளர்கள் கேட்கணும் அப்படின்னும் ஒரு மாதிரி அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர் தான் கல்யாண சுந்தரம்ங்க. அப்புறம் கும்பகோணம் பரஸ்பரஸ் காயநிதி நிறுவனத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அவரு தன்னுடைய காரை நிறுத்துவதற்காகவே வாய்க்காலை ஆக்கிரமித்து ஒரு கான்கிரீட் தளமும் அமைச்சாரு. இதுவும் பெரிய சர்ச்சையானது. இதுல முக்கியமான விஷயமே, நீதிமன்ற உத்தரவுப்படி ஆக்கிரமிப்பை அகற்ற போன மாநகராட்சி ஆணையர் மற்றும் அலுவலர்களை அவருடைய மகன் திரு முத்துச்செல்வன் மிரட்டும் தொனியில அவங்கள அனுப்பி வச்சிருக்காருங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் பல்வேறு அழுத்தங்கள் கொடுத்து அந்த ஆணையரை டிரான்ஸ்பரே செய்ய வச்சுட்டாங்க. இது மட்டுமா, கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய சுதா அவர்கள் எம்பியா இருக்காங்க மயிலாடுதுறை. அவங்க பங்கேற்ற ஒரு கூட்டத்திலேயே காங்கிரஸ் கட்சியெல்லாம் ஆளே கிடையாதுங்க, தலைமை சொன்னதாலதான் உங்களை ஜெயிக்க வச்சோம், இங்க நாங்க தாங்க அப்படின்னு ரொம்ப அதிகாரத்துவத்தை காட்டி பேசியிருந்தாருங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் கும்பகோணம் காங்கிரஸ் மேயர் திரு சரவணன் அவரையும் கைக்குள்ளார போட்டுக்கிட்டு இங்க மன்றத்திலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த தொடங்கினாருங்க கல்யாண சுந்தரம் அண்ட் டீம்ங்க. ஒரு முறை மன்ற கூட்டத்துல விதிகள்லாம் மீறி கலந்துகிட்டு பேசினாரு கல்யாண சுந்தரம். மேலும் சரவணனை துணை மேயர் திரு தமிழழகன் மற்றும் ஏனைய கவுன்சிலர்களுக்கு எதிராகவும் செயல்பட வச்சாருங்க.
இப்படி மாமன்ற கூட்டத்துல ஏற்படுகின்ற கூச்சல் குழப்பத்துக்கே காரணமானவர் தான் எஸ்.கே. கல்யாண சுந்தரம் அப்படின்லாம் அப்ப திமுக கவுன்சிலர்களே புகார்களை வாசிச்சிருக்காங்க. இது மட்டுமாங்க, கும்பகோணத்துல கலைஞர் அறிவாலயம் கட்டுகின்ற வேலை நடந்துட்டு இருக்கு. இந்நேரம் அந்த வேலைகள்லாம் முடிஞ்சிருக்கணும், ஆனா நடக்கல. ஏன்னா அதற்கான கட்சி நிதியை சரியா இவர் செலவு பண்ணல அப்படின்னு அப்படியும் புகார் இருக்கு. இன்னொரு பக்கம் கலைஞர் பல்கலைக்கழகம் வர இருக்கு இல்லைங்களா, அது வரக்கூடாது அப்படின்னு ஆளுநர் இன்னும் ஒப்புதல் கொடுக்கல. இன்னொரு பக்கம் பாஜகலாம் முட்டுக்கட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, ராமானுஜர் பெயர் வைங்க அப்படின்லாம் அவங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மாவட்ட செயலாளராகவும் இந்நேரம் சரியான கவுண்டர் பதிலடி கொடுத்துருக்கணும் இல்லையா? தங்களுடைய தலைவருடைய பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் வருது, முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு இவர் களத்துல இறங்கி இருக்கணும், அதற்காக போராடி இருக்கணும், ஒன்னும் இல்லைங்க. அப்புறம் கும்பகோணம் ரிங் ரோடு அமைப்பதற்கான அந்த மூன்றாம் கட்ட பணிகள், அதுல சில ரியல் எஸ்டேட் விஷயம்லாம் இருக்கு. அதுலேயும் இவரு அதிகாரத்தை செலுத்தினாரு, அதற்கு உள்ளாரையும் சில லாப கணக்குகள்லாம் இருந்தது அப்படின்னு இவர் மீது அடுக்கடுக்கான புகார்கள், அடுக்கடுக்கான சர்ச்சைகள். இதெல்லாம் கண்டிச்சு பாஜகவினர் விவசாயிகளோடு சேர்ந்து 2 வாரங்களுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டமே நடத்தியிருக்காங்க. இப்படி பல்வேறு பிரச்சனைகளும் இவர் மீது எழ, தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல டெல்டா மாவட்டம் திமுகவுடைய உயிர் நாடின்னு அழைக்கப்படுகின்ற இங்கேயே இவ்வளோ பிரச்சனையா இருந்ததுன்னா அது நெகட்டிவா போயிடும் அப்படின்னு மேலிடத்துக்கு போக, அதுக்கப்புறம் தான் அவர் மீது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு தொடக்கமாக அவருடைய கட்சி பதவியை தலைமை பறிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த மாவட்டத்துடைய இங்க அமைச்சர் அப்படின்னு பார்த்தோம்னா திரு கோவி செழியன், அவருக்கு கூட பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்காம தான் இவர் இருந்தாரு. அவரே நான் எங்க போய் சொல்ல அப்படின்னு தான் நெருக்கமானவர்கள்ட்ட புலம்புவாரு. அந்த அளவுக்கு கல்யாண சுந்தரத்துடைய ஆதிக்கம் இருந்தது. அதனாலதான் இந்த முறை ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க தலைமை அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் போட்டு உடைக்கிறாங்க டெல்டா மாவட்டத்து உடன்பிறப்புகள். அதே நேரத்துல திரு சாக்கோட்டை அன்பழகன் அவருமே திராவிடர் கழகம் அந்த பின்னணியில வந்தவர் தான், பெரியார் சிந்தனை மரபுல வந்தவர் தான், தீகா பின்னணி மரபு கொண்டவர் அப்படின்னு அறியப்பட்டாலும் கூட தொடர்ந்து கும்பகோணத்துல சட்டமன்ற உறுப்பினரா இருந்துட்டு இருக்காரு. அங்க ஆன்மீகமும் முக்கியமானதா இருக்கும், பகுத்தறிவும் முக்கியமானதா இருக்கும். எல்லா மக்கள்கிட்டையும் அரவணைச்சு அவர் செயல்படுறதுனாலதான் தொடர்ந்து எம்எல்ஏவா இருக்காரு. இது ஒரு பாசிட்டிவாகவும் தலைமை பார்த்தது. அப்புறம் தலைமையோடு நெருக்கமாக பயணிக்கிறவர், குட் புக்லயும் இடம் பிடிச்சவர். ஸோ இது எல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு கட்சி பதவியை தலைமையால டிக்கடிக்க வச்சது அப்படின்னு இந்த பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கும்பகோணத்து உடன்பிறப்புகள். ஸோ முதலமைச்சர் திரு mkstalin ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் மக்கள்கிட்ட நேரடியா போய் களம் அமைத்து செயல்படுவது, இன்னொரு பக்கம் உட்கட்சியில தங்களுடைய இலக்குக்கு தடையா இருக்கிறவங்கள களை எடுப்பது, அவங்க பொறுப்புகளை பறிப்பது. ஏற்கனவே தருமபுரியில் நடந்தது, அப்புறம் சில அமைச்சர்களுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா செயல்படணும்னு வார்னிங் கொடுத்திருக்காரு எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கின்ற சில senior leaders. No BJP yes Vijay, தனி கட்சி மூடு, OPS September suspense. July 14ஆம் தேதி நேற்றைக்கு அதிமுகவுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவுடைய நிர்வாகிகள் கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் அரங்கேறினதுங்க சென்னையில. முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீமுடைய மீட்டிங் தாங்க. முக்கியமானவர்கள் பலரும் வந்திருந்தாங்க. இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு அதிமுகவில் இணைவதற்கு எந்த விதமான நிபந்தனையும் நான் விதிக்கல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதிமுக தான் எங்களுடைய உயிர் நாடி அப்படின்னு பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில மாநாடு அப்படின்னும் அறிவிச்சிருக்காருங்க. அந்த மாநாடுக்கு பிறகு சில விஷயங்கள் முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காரு. சரி, உள்ள என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சோம். ஏன்னா என்டிஏ கூட்டணி பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகத்தான் முன்னாள் முதலமைச்சர் திரு OPS இருந்துட்டு இருந்தாரு. ஆனா உள்ளுக்குள்ளார இருக்கின்ற நிர்வாகிகளோ தொண்டர்களோ அந்த மனநிலையில இல்ல. நம்ம எவ்வளவு காலத்துக்கு தான் அடங்கி அடங்கி போறது, நம்மளை அவங்க மரியாதையே கொடுக்கறதுல மதிக்கிறதே இல்லை, நம்ம கராரா நோ BJP அப்படின்னு அறிவிச்சிடணும், நம்ம வேற ரூட் எடுக்கணும் அப்படின்னு கொதிச்சிருக்காங்க பலருமே. வேற ரூட்னா எதை சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப திரு Vijay அவர்களுடைய தவெக இருக்காங்க, நம்மளும் வலிமையா இருக்கோம், அரசியல் அனுபவம் இருக்கு, வேணும்னா அவங்களோடு நம்ம கூட்டணி அமைக்கலாமே அப்படின்னு சில விஷயங்கள் ஆலோசனையில போயிருக்குங்க. அதுல குறிப்பா பார்த்தோம்னா முக்கியமானவர் முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவராகட்டும், இல்ல OPS அவர்களுடைய வாரிசு முன்னாள் எம்பி திரு ரவீந்திரநாத் ஆகட்டும், இப்படி பலருமே, திரு மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர், இப்படி பலருமே நம்ம மரியாதை குறைவாக இப்படி தொடரணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம் நம்ம பாஜகவை பகச்சிக்க வேணாம், நம்ம உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம், யோசிப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் வழக்கு போன்ற ஆபத்துகள்லாம் தலைக்கு மேல கத்திலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதனாலையும் இப்படி வெளிப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பலரும் பாஜக கூட்டணியில நம்ம இருந்தா பழனிசாமிக்கு ஆதரவாக நம்ம செயல்பட வேண்டியதா இருக்கும், ஏற்கனவே அவர் நம்மளை மதிக்கிறது இல்ல, இப்ப நம்ம இன்னும் இறங்கி போன மாதிரி ஆயிடும், சுயமரியாதை இழந்துட்டு அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு கொதிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திரு ரவீந்திரநாத் அவரு திரு Vijay அவங்க டீமோடு நெருக்கமாக தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ எல்லாமே சரியா வந்தா அதிகாரப்பூர்வமாக கூட்டணியை அறிவிக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதை ஒட்டி தான் இந்த மீட்டிங்க்கு பிறகு செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப கூட Vijay அவருடைய செயற்பாடுகள் இப்போ வர நல்லா தான் இருக்கு, எதிர்காலத்துல அவருடைய நகர்வை பொறுத்து எங்களுடைய தார்மீக ஆதரவு இருக்கும் அப்படின்னு திரு OPS பேசியிருந்தாருங்க. இப்போதைக்கு மாநாடுக்கான வேலைகளை பார்ப்போம், இந்த ஒரு மாதம் டைம் இருக்கு, கடைசியா ஒரு முறை டெல்லி கிட்ட பேசி பார்ப்போம், உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்தா நம்ம தொடரலாம், இல்லைன்னா தனி கட்சி தொடங்கி நம்ம ரூட்டை மக்கள்கிட்ட அடையாளப்படுத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த கூட்டத்துல பங்கெடுத்த சில முக்கியமான நிர்வாகிகள். தியாகியே உங்களுக்கு இரக்கமில்லையா? வளமான துறையில் தள்ளாடும் மன்றத்தினர். வாங்கி சாப்பிட்றவங்க வேணா தள்ளாடலாம், விற்கிற நாங்க ஏங்க தள்ளாடணும்? ஆனா எங்களை தள்ளாடுற நிலைக்கு தள்ளிட்டாங்க இந்த வளமான துறையில இருந்த அந்த முக்கியமானவர் அவங்களுடைய டீம் அப்படின்னு புலம்புறாங்க அந்த துறையில இருக்கக்கூடிய மன்றத்தினருங்க. குழுக்கள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட குழுக்கள்னு சொல்லலாம். நேரடியா பேர் சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருங்க, அதனால பேரை சொல்லல. என்னங்க பிரச்சனை அப்படின்னு விசாரிச்சா, முன்ன அவருடைய ராஜ்யம் இருந்ததுங்க. அப்ப பல, அதாவது 10% 5% அடிக்கடி வளர்ச்சி நிதி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க, கொடுத்தோம். அதுக்கப்புறம் புதுசா ஒருத்தர் வந்தாரு, இவரு எதுவுமே கேட்காம இருந்தாரு, நாங்க ஹாப்பி தான். ஆனா இப்ப மறுபடியும் முன்ன இருந்தார் பாத்தீங்களா, அவங்களுடைய டீமே வந்து 6% கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஏங்க எதுக்குங்க கொடுக்கணும், ஏற்கனவே நாங்க 9% கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொன்னா, நீங்க அப்ப பேசுனது 15%, அதுல 9 கொடுத்துட்டீங்க, பேலன்ஸ் 6% இருக்கு. இப்ப தீபாவளிலாம் வரப்போகுது, நிறைய அளவுல கொள்முதல் பண்ணுவீங்க, லாபம் பார்ப்பீங்க. அப்படி இருக்க அந்த 6% கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, மறுபடியும் வெற்றி அடைஞ்சாதானே உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு தர முடியும். அதனால தவறாம அந்த பேலன்ஸ் 6% கொடுத்தே தீரணும். அப்படி கொடுக்கலைன்னா நாங்க டியூட்டியை செய்வோம், யாரும் எங்களை தடுக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒரு மிரட்டல் துணியில எங்களுக்கு கட்டளை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது லைசன்ஸ் ரத்து பண்ணலாம், வேற ஏதாவது இடைஞ்சல்களை கொடுக்கலாம். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 6%ங்கிறது ரொம்பவே கஷ்டங்க. இந்த துறைக்குன்னு ஒரு முக்கியமானவரை இப்ப போட்டாங்க இல்லையா, அவர்கிட்ட போய் நாங்க முறையிட்டா, நான் பேரளவுக்கு தான் இந்த துறையுடைய தலைமை பொறுப்புல இருக்கேன், மற்றபடி எல்லாவற்றையும் பார்த்துக்கிறவரு அவரு தாங்க. பதவியாத்தான் அவர்கிட்ட எதுவும் இல்லை, ஆனாலும் முழு தர்பாரும் அவர்தாங்க. ஸோ அவரு மனசிறங்கினா மட்டும்தான், மற்றபடி என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவரும் கையெடுத்து கும்பிட்டாருங்க. நாங்கள் என்ன பண்ண, இப்போ நாங்கள் கரூர் கோவைன்னு மாவட்டம் மாவட்டமாக போய் மீட்டிங்கில் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அந்த டீம் கிட்ட. ஆனாலும் அவங்க மனசு இறங்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கும் கட்டுப்படி ஆகலை. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க, நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அந்த தியாகி டீமுக்கு கொஞ்சம் கூட மனசு இறங்காதா, நாங்களும் வாழணும்ல அப்படின்னு புலம்பல் சத்தம் அதிகளவு கேட்டுட்டு இருக்குங்க வளமான துறையில இருந்துங்க. ஆக மொத்தத்துல எல்லா பக்கமும் அதிகாரம் அரியண அரசாங்கம் அப்படின்னு அந்த 3 ஆவை நோக்கி தீவிரமா ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்குறாங்க. மக்களும் கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க, மறந்துடாதீங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.